வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணே, இது எந்த ஏரியா? உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் மோகன். இது வந்து பத்துமுறி.
சத்துமரி. ரைட்ண்ணே.
இங்கே வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் சொந்த காடு பார்த்துட்ருக்கேன்.
சரி, ரைட்ண்ணே ரைட்ண்ணே. அண்ணே, நீங்கள் எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணீங்கண்ணே?
இது நான் வந்து YouTube ல பார்த்து, அதுக்கு உங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் கான்டாக்ட் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷம் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஃபுல்லாக வந்து கெமிக்கல் விதமாக கொடுத்ததுனால காடு அந்தளவுக்கு மாற்றம் இல்லை, எந்த ஒரு டெவலப்மெண்ட் இல்லை. அதுக்கடுத்து சரி ஃபைனலாக வந்து ஒரு <clears throat> லாஸ்ட்டாக ஒரு அக்டோபர் கடைசியில் உங்களை கான்டாக்ட் பண்ணேன்.
சரிங்கண்ணே.
இப்போ ஒரு நாலு மாதமாக நம்ம ஜைட்டானிக் ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணிட்டுருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே.
பார்க்குறப்ப காடு நல்லா மாற்றமாக இருக்குது, நல்லா தெளிவாகவும் இருக்குது.
சரி.
சரம்னா முன்னாடி சரம் வந்து ஒரு ஒரு ஜான அளவுதே வரும், அதுக்கு மேலே சரம்ன்றது கிடையாது.
சரிண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி ஆவரேஜாக எல்லா இடத்துலையும் ஏழு அடி வெடிப்பாக சரம் நிற்கிது.
ரைட். ஏடி சார் மாதிரி அது என்ன மாதிரி நிலமையில கொடுத்தீங்க அந்த காடை?
அது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வருமானமும் இல்லை, எந்த ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, சரமும் இல்லை. வெறும் ஆல்ரெடி ஒரு வீடியோ நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க, வெறும் செடி அங்கே ஒன்று இங்கே ஒன்று மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணே.
சரம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஜான அளவு அந்த அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிஞ்சு சுரிக்காய் இந்த அளவு தான் இருந்துச்சு.
ம்.
இப்போ வர காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா போல்ட்டாகவும் இருக்குது. சரமும் சரக்குத்தல் இல்லாமல் நல்லா இன்ன வரைக்கும் ஒரு நாலு மாதம் யூஸ் பண்ணியிருப்பேன். நாலு மாதத்துல நல்ல மாற்றம். எல்லா சரமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே தான் நிற்கிது.
ரைட்ண்ணே. அண்ணா இன்னொரு
பழைய சரத்தை விட இப்போ இருக்கு மூணு மடங்கு கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்குது.
அண்ணா இன்னொரு செடி வந்து இவ்வளோ க்ரீன்னஸ் இருந்துச்சாண்ணே? அந்த நவம்பர்லேயே இவ்வளோ க்ரீன்னஸ் இருந்துச்சா?
ஆ முன்னாடி வந்து செடி இவ்வளோ இல்லை, பூராமே ப இலையில ப புள்ளி பழுப்பு இது அந்த மாதிரி தான் கிடந்துச்சு.
சரிண்ணே.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இப்போ நியர்லி சம்மர் நெருங்க போகிறோம். இப்போ பிப்ரவரி ஆரம்பித்து ஃபுல்லாக வந்து வெயில் மழையே கிடையாது.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
இந்த டயத்துலையும் செடி வந்து இலையில பார்த்தீங்கன்னா நல்லா பசப்பாத்தே இருக்குது.
சரி. ஆனால் நம்ம காட்டில் வந்து சரம் சரத்தோட லென்த்து சொன்னீங்க. இதுக்கு மொதல் இந்த அளவு சரம் லென்த்து வந்திருக்கா? காய் போல்ட்னஸ் இவ்வளோ வந்திருக்கா?
இல்லை, இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா சுரிக்காய் அதிகமாக பார்த்தீங்கன்னா சுரிக்காய் அதிகமாக வரும், மஞ்சள் பிஞ்சு வரும். காய் பார்த்தீங்கன்னா சும்மா ரொம்ப சிறுசாக பொடிசாத்தே இருக்கும். இப்போ வந்து புது சரத்தை அது ஒரே செடியில் பழைய சரத்தோட காயும் பூச்சி பழைய சரத்துலையும் காய் இப்போ நம்ம ஜைட்டானிக் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில ரொம்ப பொடிசாக இருக்கும் பழைய காய் இது பண்ணது.
சரி சரி
இப்போ இருக்க காயெல்லாம் நல்லா போல்ட்டாக இருக்குது. உள்ள விதையில கவுண்டிங் நல்லா அதிகமாக வருது.
சரி. ஆனால்
கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நாலரை லாஸ்ட் டைம் போடுறப்ப நாலரைக்கெலாம் ஒன்று நாலரைக்கு ஒன்று கிடந்துச்சு.
நாலரைக்கு ஒன்று கிடச்சிது. மொதல் நீங்கள் போடுங்க ஆறுக்கு ஒன்று கிட ஏழுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்று.
முதல் ஆறுக்கு மேலே வரும், ஏழுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்று அந்த மாதிரி வரும்.
ஆனால் இன்னொரு டவுட்ண்ணே, இப்போ இந்த பழைய சரம் வந்து சின்ன சின்ன சரமாக இருந்துச்சு நம்ம வரும்போது. அந்த சின்ன சின்ன சரமாக இருந்தது போன வருஷம் அதே மாதிரி போன வருஷம் வந்த சரமும் சின்ன சின்ன சரமாக தான் இருந்திருக்கும். அதுக்கு இதுக்கும் நம்ம வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி ஈல்டு இருந்துச்சுண்ணே?
இப்போ முன்னாடி சின்ன சரம் இருந்துச்சு, நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ண அந்த சரம் அதே லென்த்து இருந்துச்சு. ஆனால் அது காயோட தடிமன் இருக்கு இல்லையா, அது இப்போ நல்லா பெருசாகிடுச்சு.
ரைட். ஆமாண்ணே.
அந்த அதே ப பழைய சுரியும் போயிடுச்சு, மஞ்சள் பிஞ்சும் போயிடுச்சு.
மாறி. ரைட்ண்ணே.
காயோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ரைட்
பழைய சரத்தை பழைய அந்த சின்ன குட்டச்சரம் இருக்கு இல்லையா, அதுலேயும் சாய் காயோட இது பெருசாகிடுச்சு.
ரைட்ண்ணே. ரைட்ண்ணே. ஆனால் நீங்கள் கெமிக்கல் ஒரு ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய ஃபீல்டுக்கு வந்து ஆள் வந்து பார்த்தாங்க செஞ்சாங்கன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணதுக்கு அதுக்கு இதுக்கும் இந்த விலையோட டிஃப்ரென்ஸு, காய் போட்டது, இது லாபம் உங்களுக்கு எப்படின்னு தெரியுது?
இல்லை, விலை வந்து பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. அது வந்து நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணுறப்ப பார்க்குறப்ப அதை விட ஒரு ஆயிரரூவா அந்த அளவுக்கு தான் சேர்த்து வருது. அப்படி சேர்த்து வந்தாலும் உங்களுக்கு காய் வந்து வெடிப்பாக பழைய விட ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் சேர்த்து எடுக்கிறேன், முப்பது பர்சன்ட் சேர்த்து எடுக்கிறேன்.
சரி. முப்பது பர்சன்டேஜ் சேர்த்துருக்கு. ஆனால் செலவு அதே தான் பண்ணுறேன்.
செலவு வந்து அதே ஆயிரம் ரூபான்றது பெரிய விஷயம் இல்லை.
ரைட்
ஆனால் ஆயிரம் ரூபாயோட அதே செலவு தான்.
ரைட்ண்ணே.
இப்போ மருந்து அடிக்கிறப்ப அதே அமௌண்ட்டு தான் வருது, இது கரைசல் கொடுக்குறப்ப அதே அமௌண்ட்டு தான் வருது.
ரைட்ண்ணே.
ஆனால் ஈல்டு பார்க்குறப்ப உங்களுக்கு அதோட சேர்த்தே வருது. காடு நல்லா சுத்தமாக இருக்குது.
ரைட்.
நம்ம காடில் கெமிக்கல் போட்டு கா மண்ணோட தரத்தை கெடுக்கிறதுக்கு இது பயோல யூஸ் பண்ணுறப்ப இப்போ சப்போஸ் ஒரு பத்து ஒரு ஒரு மாதமே தாண்டி ஒரு பத்து நாள் செடி தா வறட்சி இதை தாக்கு பிடிக்குது.
ரைட்ண்ணே. ரைட். அதே
இது கெமிக்கல் யூஸ் பண்ணுறப்ப அந்த டயத்துக்குள்ளே அடிக்காட்டி இதாகும். இன்னொன்று கெமிக்கல் போகிறப்ப என்னன்னா காய் ஐயோ மஞ்சள் புழு வந்துச்சு அப்படின்னு போவோம், சொறி வந்துருச்சு அதுக்கடுத்து வந்த பிறகு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேஸ்ட்டு.
ரைட்ண்ணே.
இது நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜைட்டானிக் தயிர் மருந்து, ஜைட்டானிக் எம்மு, ஜைட்டானிக் என்பிகே, ஜிங்க்கு இதெல்லாம் போட்டு கொடுக்குறப்ப புதுச்சரம் நல்லா அடிச்சு நீங்கள் ஒரு பத்து நாள் கழிச்சுன்னு பார்க்குறப்ப ஒரு தூருக்கு எப்படினாலும் நாலு அஞ்சு புதுச்சரம் அந்த இது ஏறி வருது.
ரைட். கோ ரைட்ண்ணே. கண்டிப்பாக. அதே மாதிரி நம்ம இந்த சீசனில் கொடுக்கும்போது கோதான் இதெல்லாம் கலந்து கொடுக்கும்போது போட்ட புண்ணாக்கு அந்த குப்பை குப்பெல்லாம் நல்லா என்ரீச் பண்ணி எடுத்து வச்சிருது. அதை கரைச்சி கொடுக்குறதுக்கு நம்ம பே பயோ பாக்டீரியாஸ் மூலியமாக கொடுக்குறோம். அந்த என்பிகே, பொட்டாசு, ஜிங்க் இதெல்லாம் கொடுக்கும்போது அதை வேகமாக கரைச்சி கொடுக்குது. அதனால சிம்பு சரம் நம்ம வேண்டுற அளவு எதிர்பார்க்கலாம். புது வேர் நல்லா எதிர்பார்க்கலாம். இதனால தான் ஈல்டு வந்து அதிகமாக இருக்குது. நம்ம எல்லா வீடியோவும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளாமையிலே நீங்கள் ஒரு இருபது டு முப்பது பர்சன்டேஜ் வந்து அதிகமான எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதான் நம்ம முதல்ல சொல்கிறோம், அதான் இப்போ அண்ணனும் சொல்கிறாரு.
சேர்த்து எடுக்கிறேன்.
ரைட். ஆனால் அதே வேலை, அதே மரம், அதே செலவு.
அதே வேலை அதே அதே வேலை அதே செலவு தான். இது என்ன காடு வந்து சுத்தமாக இருக்கும், நம்மளை பார்க்கறக்கே ஒரு ஆசையாக இருக்கும்.
ரைட்ண்ணே.
எல்லா இடத்துலையும் நல்லா க்ரீனிஸாக இருக்கும்.
ரைட்.
ம மண்ணு கிடாது. நம்ம மண் இருக்க போய் தான் நம்மளுக்கு ஈல்டு எல்லாமே நல்லா வந்துகிட்டே இருக்கும்.
மண்ணு கிடையாது.
நம்ம சும்மா கெமிக்கலாக அது ஏதோ இப்போ மற்ற காட்டில் யூஸ் பண்ணுற ஒரு காட்டை வெள்ளாம பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டேன்னு வச்சுக்கேன், அந்த ப்ராடக்ட் அவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் பேரே தெரியாது.
ரைட்ண்ணே. ம்.
பேரே தெரியாமல் உள்ள கண்டென்ட் என்ன இருக்குன்னு தெரியாது. நம்மளுக்கு அப்படி கிடையாது. இது இப்போ சூடோமோனஸ், ட்ரைகோட்ரோமா, பேசிலோமைசிஸ், பேசிலோ சப்சிடிஸ் இதெல்லாம் வந்து ஏலக்காய்க்கு மட்டும் இல்லை, எந்த ப்ராடக்ட் எந்த ஒரு க கார்ப்ஸ் எடுத்தாலும் சரி அதுக்கு வேருக்கு நல்ல இது வேணுமா ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
ரைட். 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 அதான் அதாவது கெமிக்கல் ப்ராடக்ட்டில் உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. இதில் என்னென்ன கொடுக்குறோம்னு சொல்லியே கொடுக்குறோம்.
என்னென்ன கொடுக்குன்னு நம்மளுக்கு சொல்லியே கொடுக்குறோம். நம்மளுக்கு அதை இது பண்ணி பார்த்தா உங்களுக்கு வேளாண்மை அக்ரியில் போய் கேட்டாலும் சரி இதுதான் உங்களுக்கு யூஸ் பண்ண சொல்லுவாங்க.
அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, அதில் நம்ம கொடுக்குற பொருளில் என்னென்ன அட்வான்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம சொல்லியே கொடுக்குறோம். அது கொடுத்தால என்ன ரிசல்ட் இருக்குன்னு சா அண்ணன் முன்னாடியே நம்ம கேட்டாச்சு, அவரும் பதில் சொல்கிறாரு. அதே மாதிரி ஆனால் இந்த சரம்லாம் இருக்குல்லண்ணே, இப்போ சரம் பெருசாக இருக்குது, அதில் காய் நிற்க மாட்டேங்குது.
ம்
அதே மாதிரி மலட்டு மலட்டு சரமாக நிற்கிது, இந்த பழைய சரத்தெல்லாம் காயை பிடிக்க மாட்டேங்குது, இந்த பிரச்சனைலாம் முதல் சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு அதெல்லாம் மார்க்காண்ணே
இப்போ அந்த பிரச்சனை இல்லை. எல்லா சரத்துலையும் ஆவரேஜாக காய் நல்லா பிடிச்சி ஏறி வருது, பிடிச்சி ஏறி வருது.
பெருசாக உங்களுக்கு இப்போ எந்த இது இல்லை என்னண்ணே?
இப்போ இந்த இது இல்லை.
ரைட்ண்ணே.
இப்போ நாலு மாதத்துலேயே இவ்வளோ பெரிய ரிசல்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ரைட். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் முப்பது பர்சன்டேஜ்.
போன வருஷம் கூட இல்லை, ஒரு அஞ்சு மாதம்னு வச்சுங்களேன். நவம்பர்லேருந்து நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணோம்.
ரைட்ண்ணே.
இப்போ பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி ரெண்டு
ரைட்ண்ணே. ஆனால் இப்போ ஒரு பொதுவான ஒரு தாட் இருக்குண்ணே, இந்த பயோ வந்து வெயில் காலத்தில் தான் ஊற்றணும், மழை காலத்தில் ஊற்றக்கூடாது, இது வந்து மூணு மாதம் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கடுத்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது.
அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து பயோ கொடுக்கறதுனால உங்களுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியா வந்து ரொம்ப அதிக ஸ்ப்ரெட் ஆக அதிகம் இருக்கும்.
ரைட்.
மழை காலத்தையும் தாராளமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது.
ரைட்ண்ணே.
இது மழை காலத்து கெமிக்கல் உரம் வந்து போட்டால் க கழுவி விட்டுரும், க கரைச்சி விட்டுரும், செடியில் ஓட்டாது, இது ஓட்டாது. இது அப்படி கிடையாது. உங்கள் மழை காலத்தையும் தாராளமாக கொடுக்கலாம்.
ரைட். அதே மாதிரி இந்த சுரக்ஷா அடித்தோம்லண்ணே, சுரக்ஷா அடித்ததுக்கப்புறம் ஏதோ மாற்றம் உங்கள் கண்ணார பார்த்தீங்களாண்ணே?
ம் சுரக்ஷா அடிச்ச பிறகு பூ நல்லா பிடிச்சி ஏறி வருது.
பூ நல்லா இருக்கு.
செடிங்க நல்லா ப பசப்பா இதாக இருக்குது.
ரைட்ண்ணே. அதே மாதிரி இந்த மஞ்சள் பிஞ்சோட இது எப்படிண்ணே இருந்துச்சு?
மஞ்சள் பஞ்சு சுத்தமாகவே கிடையாது.
ரைட்ண்ணே. நம்ம ரைட்.
மஞ்சள் பஞ்சு இது இல்லை, சொரியும் நல்லா மாறிடுச்சு. அந்த போன வாரத்துக்கு முந்தின எடுத்தது லைட்டாக சொறி இருந்துச்சு.
ரைட்.
லாஸ்ட் டைம் வந்து அந்த சொரியும் சுத்தமாகவே கிடையாது.
சுத்தமாகவே இல்லை. ஏன்னா இங்கே நம்ம வந்தப்போ அந்த பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சரமே சொரியாக தான் இருந்துச்சு. அந்த சரம் சொறி சரத்துலேயும் சுரக்ஷா கொடுத்து அது கூட சின்ன கெமிக்கல் கொடுத்து அது ஃபுல்லாத்தையும் நம்ம இப்போ மாற்றிருக்கோம். காயுமே நல்ல போ போல்ட்னஸ் வந்திருக்கு. உள்ளே இருக்க பருப்போட எண்ணிக்கை எல்லாத்தையும் அதிகப்படுத்தி நல்ல காயுமே சைஸ் வந்திருக்கு. நன்றி.
நன்றி.